அத்தியாயம் 440, தந்திரமும் பரஸ்பர அழிவும் பாகம் 1. காட்டு மலைப்பாம்பு ராஜா மீண்டும் தாக்காமல் ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தது. முன்பு அவர்கள் மனம் கொண்டு சண்டையிட்டபோது இப்போது சற்று அமைதியாக தோன்றியது. வானத்தில் ஆன்மீக ஆற்றலின் சக்தி வாய்ந்த அலைகள் பரவின. இருவருக்கும் தங்கள் எதிரி தங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது தெரியும், ஆனால் யாரும் நகரத் துணியவில்லை. இந்த வலிமையின் நிலையில் ஒருவர் பலத்த காயம் அடைந்தால் நிலைமையை சரி செய்வது மிகவும் கடினம். முன்பு காட்டு மலைப்பாம்பு ராஜா ஆண்ட்ரோமாலியஸின் உயிருக்கு ஆபத்து விளைவித்திருந்தது. அவனை ஏமாற்றியிராவிட்டால் அவன் ஒருவேளை அடக்கப்பட்டு இறந்திருப்பான். ஆண்ட்ரோமாலியஸின் மூளை வேகமாக இயங்கியது, அவனது உணர்வுகள் பரவின. பாம்பு வேல்களை தரையை நோக்கி உயர்த்தி அவன் ஒரு கணமும் தளரவில்லை. ஆனால் விரைவில் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் உடல் சதுப்பு நிலத்தில் மறைந்ததால் முன்பு அது தடுத்திருந்த குகை இப்போது ஆண்ட்ரோமாலியஸின் பார்வையில் தென்பட்டது. மனிதர்களின் பார்வையில் இந்த குகை மிக பெரியதாகத் தோன்றும், ஆனால் காட்டு மலைப்பாம்பு ராஜாவிற்கோ அல்லது மாறுபட்ட பேய்க்கடவுளான ஆண்ட்ரோமாலியஸிற்கோ இது பெரியதாக இல்லை. குகையின் விட்டம் சுமார் 30 மீட்டர். முழு குகையும் சதுப்பு நிலத்தில் இருந்து பரவிய கொடிகளால் சூழப்பட்டிருந்தது. மங்கலாக குகைக்குள் ஒரு மென்மையான ஒளி பிரகாசிப்பது தெரிந்தது. நிச்சயமாக எந்த புதையலையும் விட உயிரே முக்கியம். உயிருக்கு ஆபத்து ஏற்பட்ட பிறகு காட்டு மலைப்பாம்பு ராஜா இந்த குகையை பாதுகாப்பதை விட்டுவிட்டது. ஆண்ட்ரோமாலியஸின் முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை தோன்றியது. மறைந்து விட விரும்புகிறாயா? சரி, ஆனால் இந்த குகையை நீ கைவிடுவாய் என்று நான் நம்பவில்லை. இந்த குகையிலிருந்த புதையல் ஆண்ட்ரோமாலியஸின் முதல் இலக்காக இருந்தது. காட்டு மலைப்பாம்பு ராஜாவை கொன்றாலும் இந்த புதையலை தேடினாலும் இறுதியில் முடிவு நல்லதாகவே இருக்கும். குறைந்தபட்சம் இந்த பயணம் வீணாகாது. இலக்கை பூட்டிய பிறகு ஆண்ட்ரோமாலியஸ் அவசரப்படாமல் நகர்ந்தான். தனது பேய்க்கடவுள் தூணுடன் ஒட்டிக்கொண்டு மூச்சு விடத் தொடங்கினான். அந்த தூண் பிரகாசமான கருப்பு ஒளிகளை வெளியேற்றியது. அது அவனது வயிற்றில் உறிஞ்சப்பட்டது. இது அவனது மேலாதிக்க தோற்றத்தை உயர்த்தியது. முன்பு பயன்படுத்திய ஆன்மீக ஆற்றலை ஆச்சரியமான வேகத்தில் மீட்டெடுத்தது. என்னதான் இருந்தாலும் இந்த பேய்க்கடவுள் தூணுக்கு அருகில் நிற்கும் பேய்க்கடவுள் எல்லாவற்றிலும் கடைசி இடத்தில் இருந்தாலும் அதன் ஆதரவுடன் 10வது படியில் உள்ள காட்டு மலைப்பாம்பு ராஜாவை அவனால் அடக்க முடிந்தது. ஒரு பெரிய உடல் சுருண்டு அதன் முதுகில் ஒரு ஜோடி பெரிய கருப்பு இறக்கைகள் விரிந்து கருஞ்சிவப்பு நிறத்தை வெளியிட்டன. ஆண்ட்ரோமாலியஸின் மூச்சு தொடர்ந்தபோது அவனது உடலில் கருஞ்சிவப்பு நிற நரம்புகள் தெளிவாக தெரிந்தன. தனது உச்சநிலைக்கு மீண்டும் வருவதற்கு அருகில் இருப்பதை உணர்ந்த ஆண்ட்ரோமாலியஸ் இறுதியாக நகரத் தொடங்கினான். சுருண்டிருந்த அவனது உடல் திடீரென வெளியேறி கருஞ்சிவப்பு மின்னல் போல குகையை நோக்கி பாய்ந்தது.
பேய்க்கடவுள் தூணிலிருந்து குகை வரை 2 முதல் 300 மீட்டர் தூரம் இருந்தது. ஆனால் அவனது வலிமையும் வேகமும் முதுகில் உள்ள இறக்கைகளின் உதவியுடன் அவனை உடனடியாக குகையை அடையச் செய்தது. எதிரியை வெளியே இழுக்க தாக்குதல். இதுதான் அவனது திட்டம். காட்டு மலைப்பாம்பு ராஜாவுக்கு இந்த வெளிப்படையான திட்டத்துக்கு இணங்குவதைத் தவிர வேறு வழியில்லை, அல்லது குகையிலுள்ள புதையலை கைவிட வேண்டும். ஆனால் காட்டு மலைப்பாம்பு ராஜா அதை விடுவிக்க விரும்பவில்லை. ஆண்ட்ரோமாலியஸ் குகையை அடைவதற்கு சற்று முன்பு சதுப்பு நிலத்தில் இருந்து ஒரு தீவிர பச்சை ஒளி வெடித்தது. களிமண்ணுடன் கலந்து பச்சை கருப்பு நிறமாக மாறியது. இது குவிந்த ஆன்மீக ஆற்றல் ஆச்சரியமாக ஒரு திட வடிவத்தை எடுத்தது. குகையிலுள்ள பொருளுக்காக காட்டு மலைப்பாம்பு ராஜா தனது முழு முயற்சியையும் செய்தது, ஏனெனில் அந்த பொருள் அதன் கண்களில் மிகவும் முக்கியமானது. ஆண்ட்ரோமாலியஸ் தைரியமாக செயல்பட துணிந்ததால் அவன் முன்கூட்டியே தயாராகிவிட்டான். அந்த பச்சை கருப்பு எரிகணை காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் உள் மாத்திரை முழு வலிமையுடன் வீசப்பட்டது. அதை வெளியேற்றியபோது காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் தலை சதுப்பு நிலத்தில் இருந்து வெளியே வந்தது. ஒரு விசித்திரமான காட்சி தொடர்ந்தது. ஆச்சரியமாக ஆண்ட்ரோமாலியஸ் அந்த மாத்திரையை புறக்கணித்து தனது இரண்டு வேல்களையும் உயர்த்தி காட்டு மலைப்பாம்பு ராஜாவை நோக்கி குத்தினான். காட்டு மலைப்பாம்பு ராஜா எவ்வளவு தந்திரமாக இருந்தாலும் ஆண்ட்ரோமாலியஸ் இவ்வளவு பயமின்றி தன்னை எதிர்கொள்வான் என்று எதிர்பார்க்கவில்லை. அவனது முதல் திட்டம் ஆண்ட்ரோமாலியஸை பயமுறுத்தி தப்பிக்க வைப்பதாக இருந்தது. 10வது படியில் உள்ள மந்திர மிருகத்தின் உள் மாத்திரை இவ்வளவு எளிதாக தாங்கக்கூடியதா? பேய்க்கடவுள் தூணை தவிர இது ஆண்ட்ரோமாலியஸை தாக்கினால் அவனுக்கு மரணமாக இருக்கும். ஆனால் இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்தன. காட்டு மலைப்பாம்பு ராஜா தனது தாக்குதலை மாற்ற விரும்பினாலும் இப்போது அது சாத்தியமற்றது. பூம்! ஆறு. ஒரு கடுமையான வெடிப்பு ஒரே நேரத்தில் கோபமான கர்ஜனைகளுடன் கேட்டது. இதன் மூலம் காட்டு மலைப்பாம்பின் உள் மாத்திரையின் தாக்குதல். அந்த சக்தி வாய்ந்த உள் மாத்திரை பேய்ப்பாம்பு பேய்க்கடவுள் ஆண்ட்ரோமாலியஸின் மார்பை உடைத்து ஒரு வெடிப்பை உருவாக்கி அவனது முழு மார்பையும் கிழித்து காயத்தை சுற்றி 2 மீட்டருக்கு மேல் விட்டமுள்ள ஒரு துளையை உருவாக்கியது. ஆனால் காட்டு மலைப்பாம்பு ராஜாவும் சிறப்பாக இல்லை. ஆண்ட்ரோமாலியஸ் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் பணயம் வைத்ததால் அவனது பாம்பு வேல்கள் அதன் கண்களை துளைத்து தலையை ஊடுருவின. கரும் பச்சை இரத்தமும் சிவப்பு திரவமும் எல்லா திசைகளிலும் பாய்ந்தன. ஒரு செறிவான மீன் வாடை உடனடியாக எங்கும் பரவியது. பரஸ்பர அழிவா? இல்லை. தந்திர போட்டியில் இறுதி வெற்றியாளராக ஆண்ட்ரோமாலியஸ் முடிந்தது. அவனது மார்பு துளையிடப்பட்டதால் ஆண்ட்ரோமாலியஸ் சதுப்பு நிலத்தில் விழுந்தான். ஆனால் அவனது பெரிய உடல் விரைவாக எண்ணற்ற கருஞ்சிவப்பு ஒளிப்புள்ளிகளாக மாறி பேய்க்கடவுள் தூணை நோக்கி பறந்தது.
முதலில் 5 மீட்டர் உயரமாக இருந்த ஆண்ட்ரோமாலியஸ் இப்போது காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் மறுபுறம் தோன்றினான். காட்டு மலைப்பாம்பின் தலையை துளைத்த இரண்டு நீண்ட வேல்களும் படிப்படியாக அளவு குறைந்தன. பேய்க்கடவுள் மாற்றம் என்பது பேய்க்கடவுள் தூணால் கொண்டுவரப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த திறன். இந்த காட்சியை அவர்களது போர்க்களத்தின் விளிம்புக்கு திரும்பியிருந்த லாங் ஹவோசென் தெளிவாக பார்த்தான். இந்த காட்சியை பார்த்து அவனால் ஒரு மூச்சை விடாமல் இருக்க முடியவில்லை. நேரில் பார்க்காவிட்டால் ஆண்ட்ரோமாலியசுக்கு இவ்வளவு சக்தி வாய்ந்த திறன் இருப்பதை அவனால் கற்பனை செய்திருக்க முடியாது. தன்னை பயன்படுத்தி எதிரியை இழுக்க, எதிரி நிச்சயமாக இழுக்கப்படும் நேரத்தில் ஒரு மரண தாக்குதலை வீசுதல். ஆண்ட்ரோமாலியஸின் திட்டம் எதிர்பார்த்தபடி நடந்தது. காட்டு மலைப்பாம்பு ராஜா இறுதியில் இறந்தது. ஆனால் ஆண்ட்ரோமாலியஸும் சிறப்பாக இல்லை. கருஞ்சிவப்பு இரத்தம் அவனது உடல் துவாரங்களில் இருந்து தொடர்ந்து வழிந்தது. அவனது முதலில் பயமுறுத்தும் தோற்றம் இன்னும் மிரட்டலாக மாறியது. இவை அனைத்தும் மிக வேகமாக நடந்தன. இந்த முடிவு இப்படி இருக்கும் என்று யாராலும் எதிர்பார்க்க முடியவில்லை. இருப்பினும் போர் இன்னும் முடியவில்லை. தலையில் மரண காயங்களுடன் காட்டு மலைப்பாம்பு ராஜா பைத்தியமாக திரும்பி உடனடியாக சதுப்பு நிலத்தின் பரந்த பகுதியை நோக்கி பாய்ந்தது. ஆன்மீக ஆற்றலின் பயமுறுத்தும் அலைகள் உடனடியாக ஆச்சரியமான வேகத்தில் வெடித்தன. 100 மந்திர பீரங்கிகள் ஒரே நேரத்தில் சுடுவது போல. லாங் ஹவோசென் அங்கே தங்க துணியவில்லை. விரைவாக 10வது புனித காவலரை அங்கிருந்து அழைத்துச் சென்றான். 10வது படியில் உள்ள மந்திர மிருகத்தின் கடைசி போராட்டம் பயமுறுத்துவதாக இருந்தது. ஆண்ட்ரோமாலியஸ் தனது இறக்கைகளை அடித்து வானத்தில் உயர்ந்தான். ஆச்சரியமாக அவன் தனது இருப்பை மறைக்க முயன்றான். கருப்பு மறைப்பில் மூடப்பட்டு அவனது இரத்தம் ஒரு சொட்டு கூட விழாமல் இருந்தது. உண்மையில் பேய்க்கடவுள் மாற்றத்தை பயன்படுத்துவது ஆண்ட்ரோமாலியசுக்கு ஒரு கடுமையான அளவுக்கு மீறிய செலவை ஏற்படுத்தியது. இந்த திறனை பயன்படுத்தினால் பேய்க்கடவுள் மாற்றம் சிறிது காலத்திற்கு மூடப்படும், அவன் ஆழமாக காயமடைவான். இது லாங் ஹவோசென் பார்த்தது போல் எளிமையானது இல்லை. ஒரு ஆன்மீக அடுப்பை போல பெரிய சக்தியுடன் கடுமையான பின்விளைவுகள் வரும். அவனுக்கு வேறு வழி இருந்தால் ஆண்ட்ரோமாலியஸ் இந்த ஆக்கிரமண ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு வேறு வழியில்லை. பாதுகாப்பான வழியை தேர்ந்தெடுத்தால் கடுமையாக காயமடைந்த காட்டு மலைப்பாம்பு ராஜாவை பயமுறுத்தி புதையலை விடுவிக்க வைத்திருப்பான். ஆனால் காட்டு மலைப்பாம்பு ராஜாவை ஒரு சிறந்த ஊட்டச்சத்தாக பயன்படுத்த விரும்பிய அவன் அதற்கு வாய்ப்பு கொடுக்க விரும்பவில்லை. அதனால் தன்னை பயன்படுத்தி மரண தாக்குதலை வீசினான். காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் பைத்தியமான போராட்டம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீடித்தது. ஆனால் ஆண்ட்ரோமாலியஸின் தயாரிக்கப்பட்ட இந்த தாக்குதல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. எந்த மந்திர மிருகத்திற்கு மூளை துளையிடப்பட்டு இருள் ஆன்மீக ஆற்றலால் பாழாக்கப்பட்டால் உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பு குறைவு. இந்த கடுமையான காயத்துடன் காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் பெரிய உயிர்ச்சக்தி தவிர்க்க முடியாமல் குறைந்தது.
ஆண்ட்ரோமாலியஸ் இப்போது சிறிதும் கவலைப்படவில்லை. இந்த முறை அவனது சேதம் பேரழிவாக இருந்தது. 4 மெடூசாக்கள் இறந்துவிட்டன, ஆனால் பரிசும் பெரியதாக இருந்தது. 9வது படிக்கு முன்னேறுவது, குறைந்தபட்சம் முதல் 48 பேய்க்கடவுளர்களில் ஒரு இடத்தை பெறுவது பற்றி நினைத்தபோது அவனது இதயம் எரியத் தொடங்கியது. மேலும் காட்டு மலைப்பாம்பு ராஜா பாதுகாத்த புதையல் இன்னும் தெரியவில்லை. இவ்வளவு பற்றுதலுடன் இருந்ததால் அது சாதாரணமாக இருக்க வாய்ப்பில்லை. இதை பற்றி நினைத்து ஆண்ட்ரோமாலியஸின் உடல் உற்சாகத்தில் நடுங்கத் தொடங்கியது. இறுதியாக காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் போராட்டங்கள் பலவீனமடைந்தன. அதன் உள் மாத்திரை மீண்டும் விழுங்கப்படாமல் சதுப்பு நிலத்தில் விழுந்தது. அதன் பெரிய உயிர்ச்சக்தி ஏறக்குறைய இல்லாமல் போயிருந்தது. ஆண்ட்ரோமாலியஸ் மூச்சை தளர்த்தினான். தாங்க முடியாத ஆர்வம் அவனை நிரப்பியது. காட்டு மலைப்பாம்பின் ஆன்மாவின் ஆரா இல்லாத உள் மாத்திரையை பார்த்து அவனால் தனது மகிழ்ச்சியை அடக்க முடியவில்லை. அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் மறைந்தன. சதுப்பு நிலத்தை அமைதியாக அணுகிய ஆண்ட்ரோமாலியஸ் தனது கடைசி தாக்குதல் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தான். மேலும் உள் மாத்திரையில் காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் ஆரா இல்லை என்று உணர்ந்ததால் அவனது உணர்விலும் முழு நம்பிக்கை இருந்தது. 10வது படியில் உள்ள மந்திர மிருகம் தனது உள் மாத்திரையை விடுவித்திருந்தால் அதன் ஆன்மா இந்த உலகை என்றென்றும் விட்டு வெளியேறியிருக்க வேண்டும். சதுப்பு நிலத்தின் மேல் அமைதியாக விழுந்து ஆண்ட்ரோமாலியஸ் உள் மாத்திரையை கையில் பிடித்தான். நிச்சயமாக இந்த இடத்தில் காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் உள் மாத்திரையை உறிஞ்சுவதற்கு அவன் தேர்ந்தெடுக்கவில்லை. இந்த பொருள் மிகவும் மதிப்புமிக்கது, ஆனால் அதில் குவிந்த ஆன்மீக ஆற்றல் மிகவும் பெரியது. பாதுகாப்பான இடத்திற்கு திரும்பி அதை உறிஞ்சுவதற்கு நேரம் எடுத்து தனது இறுதி தடையை உடைப்பதற்கு இது சிறந்த வழியாக இருக்கும் என்று நினைத்தான். உள்மாத்திரையை கையில் வைத்து அதில் காட்டு மலைப்பாம்பு ராஜாவின் ஆராவின் தடயம் இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பிறகு பேய்ப்பாம்பு ஆண்ட்ரோமாலியஸ் இறுதியாக தனது எச்சரிக்கையை தளர்த்தினான். இவ்வளவு நேரம் கழித்து இறுதியாக அவன் தனது இலக்கை அடைந்தான். இதனால் அவனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எவ்வளவு இருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். ஆனால் அவன் கொண்டாடுவதற்கு இது மிக விரைவாக இருந்தது. அவன் எச்சரிக்கையை தளர்த்திய அந்த கணத்தில் உயிரற்றதாகத் தோன்றிய காட்டு மலைப்பாம்பு ராஜா திடீரென நகர்ந்தது. இரத்தத்தில் நனைந்த அந்த தலை திடீரென பக்கவாட்டில் திரும்பி ஆண்ட்ரோமாலியஸின் முதுகை நோக்கி கடுமையாக இலக்கு வைத்தது.